இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பரிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் எடப்பாடி அவர்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை உருவாக்குகிறது. முதல்வர் நமக்கெல்லாம் இந்த முதல்வராக இருக்கக்கூடிய ஐயாவுடைய ஜாதகத்துல பாத்தீங்கன்னா சூரியன் தான், அதாவது அரசியல் கிரகம், தகப்பனுக்கு உண்டான கிரகமும் சூரியன் தான். அந்த சூரியன் தான் பதவியை நிர்மாணிக்கிறது அரசியல் துறையை பொறுத்த மட்டிலும். அப்போ எதிரி, நோய், ருணம், சாணம். அப்போ எதிரி, நோய், சுணம், அவர் எதிரிகள் வலுவடையக்கூடிய ஒரு காலகட்டத்தை கொடுக்குது. வரக்கூடிய அந்த தை மாதத்தில் இருந்து திமுக கட்சிக்கு அதிகப்படியான நெருக்கடிகளும் கூட்டணியை அமைத்துக் கொள்வதில் சில சிரமங்களையும் சந்திக்க போகிறது.
லாஸ்ட் டைம் வந்து இவர் வந்து சிஎம் ஆக மாட்டாருன்னு சொல்லி தான் நிறைய பேர் சொன்னாங்க. ஆனா சிஎம் ஆயிட்டார். அப்போ அந்த ஜாதக கட்டங்களை எல்லாம் பொய்யாக்கி இருக்காரு.
துணை முதலமைச்சர் உதய udhayanidhi அவர்களுடைய ஜாதகப்படி இந்த சுக்கிர புத்தி விசாக நட்சத்திரத்தில் அமர்ந்திருப்பதால் இந்த காலகட்டங்களில் இவர்களுக்கு சில முடக்கங்களும் சில பிரச்சனைகளும் சில கேஸ் கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
விஜய் அவர்களுக்கும் udhayanidhi ஸ்டாலின் அவர்களுக்கும் இடையில தான் போட்டி அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் மத்தியில ஒரு வியூ இருக்கு.
இப்போ இரண்டு ஜாதகங்கள்லுமே அரசியல் ஜாதகம் எது பெஸ்டா இருக்குன்னு பாத்தீங்கன்னா விஜய் ஜாதகத்தை பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூன்று வரைக்குமே அவர் நடிப்பார். எடப்பாடி ஐயா அவர்களுடைய ஜாதக விதிப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் நல்ல நேரமான ஒரு சூழ்நிலைகள் வேலை செய்யறதுனால கிட்டத்தட்ட வெற்றியானது இவர் பக்கமே அதிக அளவில் இருக்கிற மாதிரி சூழ்நிலைகள் வருது.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட நேர்காணல்ல இணைஞ்சிருக்காங்க பிரசன்ன ஜோதிடர் vihi narayanan அவர்கள். ஸோ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய ஜாதகம் எப்படி இருக்கு, அவருக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல எப்படி வாய்ப்புகள் அமைய போகுது அப்படின்னு எல்லாம் முழு டீட்டெயிலா அவருடைய ஜாதகத்தை வச்சு சார் சொல்ல போறாங்க, கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். Zhagaram Voice நேயர்களுக்கு விஹி நாராயணனுடைய அன்பான கனிவான வணக்கங்கள். சொல்லுங்க மேடம்.
அதாவது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய ஜாதகம், அவருக்கு இப்போ நிலைப்பாடுகள் எப்படி இருக்கு, டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல அவருக்கு ஆப்ஷன்ஸ் எப்படி இருக்கு, எலெக்ஷன்ல வின் பண்ணுவாரா, அகெயின் சிஎம் ஆவாரா அப்படிங்கிற டவுட்ஸ் எல்லாருக்குள்ளேயுமே இருக்கு. அவருடைய ஜாதகம் என்ன சொல்லுது?
அதாவது நாடே எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய ரிசல்ட்டை நீங்க கேட்குறீங்க. தேர்தல் காலகட்டங்களை நெருங்கும் பொழுது ஒரு கட்சியினுடைய நிலைப்பாடு, அவங்களோடு கூட்டணி அமைக்கக்கூடிய கட்சிகளுடைய நிலைப்பாடு, அந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், இதையெல்லாம் வச்சு தான் ஒரு கட்சி வின் பண்ணுமா, ஜெயிக்குமா, ஜெயிக்காதா அப்படிங்கிறத பற்றி நம்ம முழுமையாக சொல்ல முடியும். ஆனாலும் ஒரு கட்சி தலைவருடைய ஜாதகம் எந்த அளவுக்கு இந்த வரக்கூடிய தேர்தலுக்கு ஒத்துழைப்பு தரப்போகிறது, அந்த கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத பற்றியான விளக்கங்களை அவர்களுடைய ஜாதகத்தில் நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியும். கடந்த எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் ஜோதிடர்கள் ஸ்டாலின் முதலமைச்சர் ஆக மாட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்னிலைப்படுத்தி நிறைய வாக்குவாதங்கள் நடந்து கொண்டிருந்துச்சு. கடந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே ஒரு ராசி, நட்சத்திரம், அந்த ஜாதக அமைப்பு அது மட்டும் அல்லாமல் இப்போ வந்து ஒரே நேரத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாரும் ஒருத்தர் ரஜினிகாந்த் ஆகுறாரு, ஒருத்தர் ஸ்டாலின் ஆகுறாரு, ஒருத்தர் ரோட்டில் உட்காந்து பிச்சை கூட எடுக்கிறாரு. இதெல்லாம் எதனால் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனிப்பட்ட முறையில் அந்த நேரத்தில் பிறக்கக்கூடிய விஷயங்கள் மட்டுமில்லை, வாங்கி வந்த கர்ம பலன் அந்த ஜாதகத்திலே இருக்கும். யாருடைய தகப்பனாருக்கு பிறந்திருக்கிறார்கள் என்பதை பொறுத்து இருக்கும். இதையெல்லாம் பொறுத்து தான் அந்த ஜாதகம் வேலை செய்யும். இப்போ வந்து ஒரு ரோடு இருக்குது, ஒரு ரோட்டில் வந்து ஃபாஸ்ட்டாக போகக்கூடிய வண்டியும் சென்னைக்கு தான் வந்து இறங்க போகுது, மெதுவாக வரக்கூடிய வண்டியும் சென்னைக்கு தான் வரப்போகுது, லோடு ஏற்றிக்கிட்டு வரக்கூடிய வண்டியும் சென்னைக்கு தான் வரப்போகுது, சைக்கிளில் வர்றவங்களும் இருக்காங்க, பைக்கில் வர்றவங்களும் இருக்காங்க, எல்லாரும் சென்னைக்கு தான் வராங்க. ஆனால் எப்படி வராங்க அப்படிங்கிறத பொறுத்து அவர்களுடைய ஜாதக நிலைப்பாடை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். அதே போல தான் அந்த கட்சியினுடைய சூழ்நிலை தான். கடந்த காலகட்டங்களில் அவர் முதலமைச்சர் ஆனதுக்கான காரணங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த சிம்ம லக்கணத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது அவருக்கு வெற்றி வாய்ப்பு கிடைத்தது. ஏன் அந்த வெற்றி வாய்ப்பு கிடைத்ததுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சிம்ம ராசியானது சூரியனை குறிக்கக்கூடியது. சூரியன் என்பது தகப்பனார், பாக்கியஸ்தானம் என்பது ஒன்பதாம் இடம். அப்ப அந்த தகப்பனார் செய்த புண்ணியமும் தகப்பனாருடைய அந்த கர்மாவும் மகனுக்கு கிடைக்க வேண்டும் என்கின்ற அந்த கோச்சார பலன்களுடைய விளைவை அந்த நேரத்தில் அவர் அனுபவித்தார். அந்த காலகட்டங்கள் வேறு, வெற்றி அடைந்தார். இன்று வரைக்கும் வெற்றியை பயணிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். திரு ஸ்டாலின் ஐயா அவர்கள் முதல்வர், நமக்கெல்லாம் இப்போ முதல்வராக இருக்கக்கூடிய ஐயாவுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்று மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல பிறந்திருக்கிறாங்க. இவங்களுடைய ராசி சிம்ம ராசி, சிம்ம லக்னம், பிரதமை திதியில பிறந்திருக்கிறாங்க. நிறைய பேர் பௌர்ணமின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க, பௌர்ணமியை தாண்டிருச்சு, பிரதமையில தான் பிறந்திருக்கிறாரு. கவலவ கரணம். இவருக்கு வந்து தற்சமயமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய திசை பார்த்தீங்கன்னா சனி திசையில் ராகு புத்தி. இந்த சனி திசையில் ராகு புத்தி, அதாவது எழுபத்தி ரெண்டு வயதை கடந்து கொண்டிருக்கிறார். இந்த ராகு புத்தியானது இவருக்கு துவங்கிய காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இப்பதான் பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து தான் இந்த ராகு புத்தியானது பிறந்திருக்கிறது. எப்பொழுதுமே ஒரு ஜாதகத்தில் சூரியன் தான், அதாவது அரசியல் கிரகம், தகப்பனுக்கு உண்டான கிரகமும் சூரியன் தான். அந்த சூரியன் தான் பதவியை நிர்மாணிக்கிறது அரசியல் துறையை பொறுத்த மட்டிலும். அதே போல நம்ம முதல்வருக்கு இப்ப பாத்தீங்கன்னா சனி திசையில் ராகு புத்தி. இந்த சனி அமர்ந்திருக்கக்கூடிய நட்சத்திரமானது சித்திரை நட்சத்திரம். ராகு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய நட்சத்திரமானது திருவோண நட்சத்திரம்.
இந்த ராகு பகவானுடைய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா எதிர் நட்சத்திரத்துல போய் அமர்ந்திருக்கிறது. அதாவது சனி பகவானுடைய சித்திரை நட்சத்திரத்திற்கு திருவோணம் நட்சத்திரம் எதிர் நட்சத்திரத்துல போய் அமர்ந்திருக்குது. அந்த புத்தியை நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த புத்தியானது எந்த காலகட்டம் வரைக்கும் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் இருக்குது. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் இருக்கும்னா இந்த ராகு புத்தி என்ன செய்வார்? இவர் சிம்ம ராசி, சிம்ம லக்கணம், பூரம் நட்சத்திரம். இந்த ராகு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய இடமானது மகரத்தில் அமர்ந்திருக்கிறார். அது ஆறாம் வீட்டில். அப்போ எதிரி, நோய், ருணம், சாணம். அப்போ எதிரி, நோய், சுணம், அவர் எதிரிகள் வலுவடையக்கூடிய ஒரு காலகட்டத்தை கொடுக்குது. அப்ப ஏழாம் இடத்தில் இப்போ தற்சமயமாக கோச்சாரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருப்பதால் கூட்டணியில் அமர்ந்திருக்கக்கூடிய கட்சிகள் அமளி செய்வார்கள். இப்ப தற்சமயமா dmk கூட்டணியில யார் யாரெல்லாம் கைகோர்த்து கொண்டு இருக்கிறார்களோ இவர்கள் எல்லாருமே அது சனி வீடாக இருப்பதாலும் அங்கு ராகு பகவான் அமர்ந்திருப்பதாலும் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய ஜாதி அடிப்படையாக வச்சு இயங்கக்கூடிய கட்சிகள் மூலியமாக கட்சி வலு இழக்கும். அப்ப அவர்கள்லாம் கூட்டணியை பிச்சுக்கிட்டு வெளியே வர்றதுக்கு உண்டான சூழ்நிலைகள் உருவாகலாம். அது மட்டும் இல்லாமல் சரியான கூட்டணியை அமைக்க முடியாத ஒரு காரண கட்டத்தால் உடல் நோய்வாய்ப்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அப்போ கூட்டணியோடு மனநிறைவோடு பயணம் செய்யும் பொழுது ஏற்படக்கூடிய ஒரு திருப்தியின் காரணமாக மனமே நோய். ஒவ்வொருத்தருடைய மனநிலையை பொறுத்துதான் நோயினுடைய அளவீடுகளும் இருக்கிறது. அதே போல இந்த காலகட்டங்களில் மன நெருக்கடிகள் அதிகமாக வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை உத உணர்வார்கள். அப்போ அந்த வரக்கூடிய அந்த தை மாதத்தில் இருந்து திமுக கட்சிக்கு அதிகப்படியான நெருக்கடிகளும் கூட்டணியை அமைத்துக் கொள்வதில் சில சிரமங்களையும் சந்திக்க போகிறது. ஆகையால் இந்த காலகட்டங்கள் கூட்டணியை அமைத்துக் கொள்வதற்கான சிரமங்கள் இருப்பதாலும் வெற்றி வாய்ப்புகளை நெருங்குவதில் சில சிரமங்கள் வருவதாலும் கொஞ்சம் இந்த ஆண்டு வெற்றியை கனியை பிடிப்பது சிரமம்தான்.
துணை முதலமைச்சர் udhayanidhi ஸ்டாலின் அவர்கள், அவங்களுக்கு ஜாதகப்படி அவங்களுக்கு இப்போ டைம் எப்படி இருக்கு?
அதாவது துணை முதலமைச்சர் உதய udhayanidhi அவர்களுடைய ஜாதகப்படி இருபத்தி ஏழு பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல பிறந்திருக்கிறாங்க. ரிஷப ராசி, மிருகசீரிஷம் நட்சத்திரம். இப்ப இவருக்கு நடந்துகிட்டு இருக்கக்கூடிய திசை பார்த்தீங்கன்னா சனி திசையில் சுக்கிர புத்தி. இந்த சனி திசையில் சுக்கிர புத்தி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாலாவது மாசம் வரைக்கும் இருக்குது. இப்ப இவருடைய ஜாதகப்படி ஒருவருக்கு அரசியல்ல பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து பலமாக இருக்க வேண்டும். இப்போ udhayanidhi ஐயா அவருடைய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது சூரியன் மிக பலமாக பத்தாம் இடத்தில் பதவி ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறது.
செவ்வாய் நீச்சம் பெற்று சந்திரன் உச்சம் பெற்று நீச்சபங்க ராஜயோகத்தையும் கொடுக்கிறது. இந்த சனி திசையில் சுக்கிர புத்தியானது ஒரு விசேஷமான ஒரு திசை தான் சனி திசை. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சுக்கிர புத்தி விசாக நட்சத்திரத்தில் அமர்ந்திருப்பதால் இந்த விசாக நட்சத்திரத்துக்கு எதிர் நட்சத்திரங்களாக சூரியனும் குருவும் வருகிறது. அப்போ பத்தாம் இடம் பதவிஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சூரிய பகவானே எதிர் நட்சத்திரமான அனுசம் நட்சத்திரத்தில் அமர்ந்திருப்பதால் இந்த காலகட்டங்களில் இவர்களுக்கு சில முடக்கங்களும் சில பிரச்சனைகளும் சில கேஸ் கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனா இது ஒரு அரசியலுக்கு தகுதியான ஜாதகமா அப்படின்னா முழுக்க முழுக்க அரசியலுக்கு தகுதியான ஜாதகம் தான்.
ம்
ஒரு வெற்றி அடையக்கூடிய ஒரு அமைப்புள்ள ஜாதகம் தான், அரசியலுக்கான ஜாதகம் தான். ஆனாலும் இந்த காலகட்டங்கள் இப்போ வருது இல்லையா, இந்த இது நான்காவது மாசம் வரைக்கும் இருக்கு. சரி, நான்காவது மாசத்துக்கு பிறகு அடுத்து வரக்கூடிய புத்தி என்ன புத்தி ஆரம்பிக்குதுன்னு பாத்தீங்கன்னா சூரிய புத்தி ஆரம்பிக்குது. அப்ப அந்த சூரிய புத்தி இந்த சுக்கிர திசைக்கு ஆப்போசிட்டா தான் இருக்கு. அப்போ இந்த திசையும் இந்த புத்தியும் கடந்த பிறகு அரசியலில் ஜொலிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
ம்
அது வரையிலும் கொஞ்சம் பிரச்சனை தான். அப்ப இதையெல்லாம் நம்ம மையப்படுத்தி பார்க்கும் பொழுது இப்ப எதிரே வரக்கூடிய அந்த அரசியல் காலகட்டங்கள், அன்று வரக்கூடிய கோச்சார கிரகங்கள் அடிப்படையில் பார்க்கும் பொழுது கொஞ்சம் பிரச்சனையா தான் இருக்குது. அப்ப இந்த காலகட்டங்கள்ல இப்போ நம்ம கடந்த நிறைய ஜாதகங்கள் பார்த்த வகையில பார்க்கும்போது அரசியல்ல எதிர்கட்சிகளுக்கு அதிகமான வாய்ப்புகளையே காட்டுகிறது. இப்ப இவர்களுடைய ஜாதகத்தை பொறுத்த மட்டும் கொஞ்சம் குழப்பங்களை சந்திக்க வேண்டி இருக்குது.
ம்
ஏன்னா ஸ்டாலின் ஐயாவுடைய ஜாதகத்துல பாத்தீங்கன்னா சிம்ம லக்னம், சிம்ம ராசி, இவருக்கு கும்ப லக்னம். அப்ப அவருக்கு ஏழாம் இடம், இவருக்கு அவர் ஏழாம் இடம். அப்ப மகனை முதல்வராக நிறுப்புவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
ம்
இவரை வந்து அடுத்த முதலமைச்சர் அப்படி இப்ப ஏற்கனவே துணை முதல்வர் தான், இனி மெயின் முதல்வர் ஆகிறதுக்கான வாய்ப்புகளுக்கு அதுல நிப்பாட்டுறதுக்கு ஒரு முதலமைச்சர் ஆவாரா ஆகலையாங்கிறத பத்தி நம்ம இப்ப சொல்லலை. ஆனா அந்த கட்சி முடிவு பண்ணி இவரை ஒரு முதலமைச்சர் கேண்டிடேட்டா ஒத்துக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு.
இப்ப விஜய் அவர்களுக்கும் udhayanidhi ஸ்டாலின் அவர்களுக்கும் இடையில தான் போட்டி அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் மத்தியில ஒரு வியூ இருக்கு. அப்போ விஜய் விசஸ் udhayanidhi ஸ்டாலின் அப்படின்னு பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேரோட ஜாதகத்தை கம்பேர் பண்ணும்போது யாருக்கு பெஸ்டா இருக்கு?
இப்போ விஜய் udhayanidhi ஜாதகத்தை நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுதுன்னா அவர் ஜாதகத்தை நம்ம பார்க்கணும். யாரு விஜயனுடைய ஜாதகத்தையும் ரெண்டையும் கம்பேர் பண்ணி நம்ம சொல்லணும். இப்ப இந்த நிமிஷத்துல நீங்க udhayanidhi அவர்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை கேட்கறதுனால, இப்ப நான் ஏற்கனவே விஜய் ஜாதகத்தை பார்த்ததுனால அவர்களுக்கு அவருக்கு வந்து ரசிகர் பட்டாளம் அதிகம்.
ம்
இன்னொன்னு வந்து யார் யாரோட கூட்டணியில் அமர் அமர்த்துறாங்கிறத பொறுத்து தான் இருக்குது. இப்போ இரண்டு ஜாதகங்கள்லுமே அரசியல் ஜாதகம் எது பெஸ்டா இருக்குன்னு பாத்தீங்கன்னா udhayanidhi. விஜய் அவர்களுடைய ஜாதகத்தை விட இன்னும் ஒரு படி மேல உயர்வா இருக்குதுன்னா அது udhayanidhi ஜாதகம் தான். ஏன்னா விஜய் இப்பதான் அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. ஆனா இவர் இப்பவே துணை முதல்வரா இருக்கிறார். நீங்க அங்க கம்பேர் பண்ணி பார்க்கணும்.
ம்.
ரெண்டாவது, இவருடைய தந்தை இவருடைய தாத்தா ஒரு அரசியல்வாதி, பரம்பரை பரம்பரை ஜீன்ல இருந்து வர்றாரு. அப்ப அந்த பரம்பரை பரம்பரை ஜீன்ல இருந்து வரக்கூடிய ஒரு அமைப்பு அதிகமாக வேலை செய்யும். விஜயினுடைய அப்பா ஒரு டைரக்டர், விஜய் வந்து ஒரு நடிகர், இப்பொழுதுதான் அரசியலுக்கு வந்திருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு எதுல அதிகமான ஒரு பவர் இருக்கும்னு பார்த்தா சினிமாவில தான் இருக்கும். விஜய் ஜாதகத்தை பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூன்று வரைக்குமே அவர் நடிப்பார். அப்ப நடிப்பார்னா அரசியல் இருக்க மாட்டாருன்னா இருப்பார், இருந்து கொண்டே நடிப்பார். ஆனா இவரை பொறுத்த மட்டும் சினிமாவை விட அரசியல் நல்லா இருக்கு udhayanidhiக்கு.
ம்.
அப்ப நீங்க இதுல புரிஞ்சு புரிஞ்சுக்கணும் யாரு எந்த குதிரை ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இது அரசியலுக்கு தகுதியான ஒரு குதிரை தான். ஆஹ் வருங்காலத்துல இந்த குதிரையும் நிற்கும், அதுல மாற்று கருத்து கிடையாது.
ம்.
இவருடைய அணுகுமுறையே வேற மாதிரி இருக்கும். ஏன்னா ரெண்டில் கேது, ஞானம் ஜாஸ்தி, அதாவது யாருக்கிட்டையுமே எல்லா விஷயங்களையுமே அப்சர்வ் பண்ணக்கூடிய தன்மை ஜாஸ்தியா இருக்கும். கேது அரசியலுக்கு முக்கியம், சூரியன் அரசியலுக்கு முக்கியம், சனி பகவானும் முக்கியம். அப்ப எல்லாமே சனி பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய வீடு சூரியனுடைய வீட்டுல போய் உட்கார்ந்திருக்கிறார் சனி பகவான். அந்த சூரியன் உட்கார்ந்திருக்கக்கூடிய நட்சத்திரமானது சனி பகவானுடைய நட்சத்திரமான அனுச நட்சத்திரம். கிட்டத்தட்ட ஒரு பரிவர்த்தனை யோகம் மாதிரி தான் அது.
ம்.
பத்தாம் இடத்தை குறிக்குது. அப்ப மறைமுகமான ஒரு பதவி இவருக்கு எப்பொழுதுமே இருக்கும். இப்ப இப்போ துணை முதல்வராக இருக்காருன்னா நாளைக்கு இவங்க அரசியலுக்கே வராட்டாலும் எதிர்கட்சி தலைவர் இவர் தானே,
ம்.
புரியுதா உங்களுக்கு? அப்ப அந்த அரசியல் பயணத்தோடு தான் இருப்பார். ஆனால் விஜய் இனிமேதான் ப்ரூஃப் பண்ணணும். அவர் அமைக்கக்கூடிய கூட்டணி, அவர் வாங்கக்கூடிய ஓட்டு, இதுதான் அவர் அரசியல் தலைவரா இல்லையா, அவருக்கு கட்சிக்கு அங்கீகாரம் இருக்குதா இல்லையாங்கிறது இனிமேல் தான் தெரியும். ஆனா இவங்களுக்கு ஆல்ரெடி பேஸ்மெண்ட் இருக்குது. ஆக மொத்தத்துல அரசியல்ல அவரா இவரான்னு பார்க்கும்போது இப்போதைக்கு இவர் ஜாதகம் தான் வின்.
எதிர்கட்சி தலைவர் இபிஎஸ் அவர்களுடைய ஜாதகம் என்ன சொல்லுது? அவருக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல எப்படிப்பட்ட ஆப்ஷன்ஸ் இருக்கு?
எதிர்கட்சி தலைவர் முன்னாள் முதல்வர் ஐயா எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுடைய ஜாதக நிலைப்பாடு என்னன்னு கேட்டீங்கன்னா, இருபது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல பிறந்திருக்கிறாங்க. சேலத்துல பிறந்திருக்கிறாரு. இவருடைய ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி, அஸ்தம் நட்சத்திரம். தற்சமயமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய திசையானது புதன் திசையில் சுக்கிர புத்தி. இப்போ இவருடைய ஜாதக அமைப்புல பார்க்கும் பொழுது புதன் வந்து யோகியாகவே இருக்கிறது. இவருக்கு அந்த திசை நடக்கிறது. இந்த புதன் யோகியாக இருந்து அந்த திசை நடக்கிறது. அந்த புதன் பகவான் இவருக்கு இருக்கக்கூடிய இடமானது பத்தாம் இடத்தில் புதன் பகவான் அமர்ந்திருக்கிறார். சூரியன் சுக்கிரனோடு உச்சம் பெற்ற சுக்கிரனோடு இணைந்து சூரியன் குரு பகவான் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அந்த குரு லக்கணத்திலே அமர்ந்திருக்கிறார். அப்போ இந்த காலகட்டங்களில் என்ன மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புதன் திசைக்கு இந்த புதன் திசைக்கு எதிர் நட்சத்திரமாக சூரியன் செயல்படுகிறது. அப்போ எதிர் நட்சத்திரமாக செயல்படும் பொழுது ஒரு அரசியல் அரியணையில் அமர்வது வரைக்கும் அவருக்கு ஒரு பெரிய பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும். நிறைய டஃப்பான விஷயங்கள், எதிரிகளுடைய சூழ்ச்சிகள், எப்போ என்ன நடக்குதோ தெரியலையே அப்படிங்கிறது பல முனை தாக்குதல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பல முனை தாக்குதல்களை சந்தித்து கொண்டே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும். இப்போ இவருக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து சுக்கிர புத்தி நடக்குது. இந்த சுக்கிர புத்தி மட்டும்தான் இவருக்கு ப்ளஸ் பாயிண்ட். கிட்டத்தட்ட இந்த திசையில கூட ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. ஆனா திசையில் புத்தின்னு சொல்லுவாங்க, அந்த புத்தியானது ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் இருக்குது. அப்ப கிட்டத்தட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பரிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் எடப்பாடி அவர்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை உருவாகுகிறது. அப்ப என்ன மாதிரி விஷயங்கள் எல்லாம் சாதகமான ஒரு சூழ்நிலைகள் உருவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் வந்து இவருக்கு வந்து ஆட்சி. அப்ப ஏழாம் இடம் அதிகார அடிப்படையில் ஏழாம் இடம் இவருக்கு பார்ட்னர்ஷிப்பா வரக்கூடிய ஏழாம் இடம் வந்து ஒரு அதிகார தோரணையில் வந்து ஒருத்தர் அமர்வார். அது இவருக்கு வந்து யாராவது ஒரு இப்போ கூட்டணி கட்சிகள்னு பேசப்பட்டுட்டு இருக்கோம் இல்லையா, ஏதோ ஒரு கட்சி வருது, ச ஒரு விஜய வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சரி பங்கான ஒரு நிலையோடு ஆட்சியில் அமரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். அதாவது நான் இப்ப சொல்றதெல்லாம் இவருடைய ஜாதக அடிப்படையில் வரக்கூடிய காலகட்டங்களில் யார் யாருடன் சேருகிறார்கள், யார் எப்படி எந்த கட்சியோடு கூட்டணி அமைக்கிறார்கள் என்பதை பொறுத்து அந்த கட்சி தலைவர்களுடைய ஜாதகத்தை பொறுத்தும் நிலைகள் மாறலாம். ஆனால் இப்பொழுது இந்த எடப்பாடி ஐயா அவர்களுடைய ஜாதக விதிப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் நல்ல நேரமான ஒரு சூழ்நிலைகள் வேலை செய்யறதுனால கிட்டத்தட்ட வெற்றியானது இவர் பக்கமே அதிக அளவில் இருக்கிற மாதிரி சூழ்நிலைகள் வருது. இதற்கு பிறகு, அதாவது இந்த தை மாதத்திற்கு பிறகு எடப்பாடி ஐயா அவர்களுக்கு சாதகமான இன்னும் பல சூழ்நிலைகள் உருவாகும், நிறைய கட்சிகளும் வரும். ஆகையினால இப்பறை இப்போதைய சூழ்நிலை பார்க்கும் பொழுது இவருடைய ஜாதகம் சிறப்பாகவே இருக்கிறது.
நிறைய கட்சிகள் வந்து தை மாசத்துக்கு அப்புறம் கூட்டணிக்கு வருவாங்கன்னு சொல்லியிருக்கீங்க. அதுல வந்து விஜய் கட்சி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஏற்கனவே நம்ம விஜய் ஜாதகத்தை பத்தி நம்ம நிறைய தடவை பேசியிருக்கிறோம், வெளியிட்டிருக்கிறோம். விஜய் வர்றதுக்கான வாய்ப்பு மிக அதிகமாகவே இருக்கு.
ஏடிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் கட்சியில இருந்து இப்ப செங்கோட்டையன் அவர்கள் கூட நீக்கப்பட்டிருக்கிறாங்க. ஸோ கட்சியில வந்து அந்த உட்கட்சியில வந்து நிறைய பேர் வந்து விலகிறதுனால கட்சி வந்து டவுன் ஆகுமா அப்படின்னு கூட பேச்சுக்கள் இருக்கு. ஸோ எதை வச்சு சொல்றீங்க அவருக்கு வந்து வெற்றி வாய்ப்பு அதிகம்?
எதன் அடிப்படையில் நம்ம சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு சுக்கிரன் இரண்டு கிரகங்கள் இருக்கு. இந்த குரு பகவான் வந்து ரிஷப லக்கணத்துக்கு பதினொன்றுக்குரியவர். சுக்கிரன் வந்து உச்சம் பெற்று குருவோட வீட்டில் இருக்கிறாரு. இந்த இரண்டு கிரகங்களுமே பரிவர்த்தனை யோகம். இந்த பரிவர்த்தனை யோகம் இருப்பதனால, அதனுடைய சூரியன் இருக்கிறதுனால, இவருக்கு அந்த சுக்கிர புத்தியே நடக்கிறதுனால, உச்சம் பெற்ற சுக்கிரனுடைய புத்தியே நடக்குது. அந்த சுக்கிர புத்தி வந்து இவருக்கு சாதகமா இருக்குது. அந்த சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கக்கூடிய நட்சத்திரமானது ரேவதி நட்சத்திரம். அது புதனுக்கு உண்டான நட்சத்திரம். அந்த புதன் திசை நடக்குது.
அப்ப அவர் வந்து உறுதியாக ஆட்சியை பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குதா?
ஆமா ஆமா, இந்த தடவை அவருக்கான வாய்ப்பு அதிகமாவே இருக்கு.
மிக்க நன்றி உங்களுடைய நேரத்துக்கும் இந்த ஜாதக ரீதியிலான கருத்துக்களை நீங்க பகிர்ந்து கொண்டதற்கும் மிக்க நன்றி.
நன்றி.